ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமே மாறுவதாக. ஜெபமே ஜெயம், ஜெபமே வல்லமை, ஜெபமே அக்கினி, ஜெபமே வானத்தை திறக்கும் திறவுகோல். ஜெபிக்கிறவங்க ஆண்டவருக்கு ரொம்ப பிரியம். ஆமென், ஹல்லேலூயா. அடிக்கடி ரொம்ப அன்பா பேசுகிற பிள்ளைய எப்படி அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமோ அது மாதிரி ஆண்டவரோடு ஜெபத்தில் பேசுகிற பிள்ளைகளை ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு சகோதரர்கள் நெருங்கிய நண்பர்கள். அவங்க அனுபவ ரீதியாக ஓவியம் டிராயிங் வரைந்து பழகி பணம் சம்பாத்தியம் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சாங்க, முறைப்படி முயற்சியும் பயிற்சியும் தேவை என்று பிரான்ஸில் பாரிஸ் போனாங்க. ரெண்டு பேரும் படித்து பிறகு பெரிய லெவலில் நம்ம ஆர்டிஸ்டாக மாறி சம்பாத்தியம் பண்ணலான்னு போனாங்க. ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். அதில் பார்த்தா ஒருத்தருக்கு கூட ஃபீஸ் கட்ட முடியாது, அவ்வளவு ரேட் அதிகம். ஒரு நண்பர் சொன்னார், நான் முதல்ல உழைக்கிறேன், நீ படி, நீ படித்து முடித்த பிற்பாடு நீ டிராயிங் பண்ணு, நான் ரெண்டாவது படிக்கிறேன். கூலி தொழிலுக்கு கடினமாய் உழைக்க நண்பர் போனார். ரெண்டு பேரும் ஆவிக்குரியவர்கள். அப்போ ஒரு ஓவிய போட்டி வந்தது. அதை படித்து கொண்டே இருக்கிறார். நிறைய படங்கள் வரைந்தார். வைக்கப்பட்ட போது ஒன்றும் சக்சஸ் ஆகலை, மன சோர்வடைந்து விட்டார். மாலை நேரத்தில் வீட்டில் கலங்கி சோர்ந்திருந்த போது இவருடைய நண்பர் வேலைக்கு போயிட்டு வந்தார். அவர் ரீஃப்ரெஷ் ஆகி தன்னுடைய அறையில் போய் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தார். கரங்களை கூப்பி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருந்தார். இவர் மனதில் தோன்றது, இந்த அழகான சிற்பத்தை வரைந்தால் என்ன என்று. அவர் எந்த அளவுக்கு கைகூப்பி ஜெபித்தாரோ அது சித்திரமாய் வரைந்தார். அந்த நீதிபதிகள் கண்களிலே தேர்வு செய்கிற நீதிபதி கண்களில் இது பட்டது. தலை சிறந்த ஓவியமாய் மாறிற்று. நிறைய வீட்டில் பார்த்துருக்கீங்களா, ஜெபமே ஜெயம் அப்படின்னு அப்படி கை போட்டிருக்கும். அதுதான் அந்த படம். ஆண்டவர் நல்லவர். ஜெபிக்கிற கரங்கள் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஹல்லேலூயா. ரெண்டு பேரும் பெரிய கலைஞர்களாய் மாறினார்கள். ஆமென். பாருங்க, தோல்வி அடைந்த போது ஜெபிக்கிற தன்னுடைய நண்பருடைய கரம் அவன் வாழ்வில் உயர்த்தி விட்டது. ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஜெபத்தில் எவைகளெல்லாம் கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். வாசிக்கலாம் யோவான் சுவிசேஷத்திலிருந்து.
யோவான் 14:13-14.
ஆமென்.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
எதை கேட்பீர்களோ அதை செய்வேன்.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும்
என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
அதை நான் செய்வேன்.
ஞாபகத்தில் வச்சிருங்க, யோவான் 14:14. என் நாமத்தில் நீங்க எதை கேட்டாலும் நான் செய்வேங்கிறார். ஜெபத்தில் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவர் ஜெபத்தை கேட்கிறவர். பாருங்க, அந்த கரங்கள் எப்படி அவருக்கு பிடிச்சதோ இன்னைக்கு நீ கைகூப்பி ஜெபிக்கும் போது உங்க கரங்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க ஜெபம் அவருக்கு பிடிக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, கடைசி நாளில் விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் தருவேன் என்று சொன்னீரே. பாரத்தோடு, பாசத்தோடு, கண்ணீரோடு, கருத்தாய், ஊக்கமாய், உண்மையாய். ஹல்லேலூயா. ஆண்டவரே ஜெபிக்க கிருபைதான். எல்லாரும் ஜெப ஆவியால் இருக்கும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.